சுதந்திர சதுக்கம் கொழும்பு. இது இலங்கையோட தேசிய நினைவு சின்னங்களில் ஒன்றாகும். பிப்ரவரி 4ஆம் தேதி 1924, அதாவது இலங்கையோட இரண்டாவது சுதந்திர தினத்தோட இந்த கட்டிடத்தோட கட்டுமான பணி துவங்கப்பட்டது. ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சுயாட்சி பெற்றதின் நினைவாக இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கு. விடுதலை நினைவு அருங்காட்சியகம் ஒன்று இந்த கட்டடத்துக்குள்ளேயே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கட்டிடத்தோட முன்பகுதியில் DS Senanayake இலங்கையோட முதல் பிரதம மந்திரியோட சிலை இருக்குது. அவர் தான் இலங்கையோட தேசத்தந்தை. இலங்கையோட சட்டசபை கூடுற இடமா இது முன்பு இருந்தது. 8 கட்டிடக்கலை கலைஞர்கள் இணைந்து இந்த கட்டிடத்தை வடிவமைச்சு கட்டினாங்க. நான்காவது த அமேசிங் ரேஸ் ஆசியாவின் போது இந்த கட்டிடம் எரிபொருள் நிரப்பும் குழி நிறுத்தமாக இடம்பெற்றது. இந்த கட்டிடம் பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருந்தது. உள்ளே இருந்த ஒவ்வொரு தூண்கள்லையும் வித்தியாசமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருந்தது.